வணக்கம். என்னடா இவன் வந்து இவனுடைய படத்தினுடைய கதையை இரட்டை இலையின் கதை சொல்ல வந்திருக்கானேன்னு நீங்கள் எல்லாரும் நினைக்கிறீங்க. அதுதான் இல்லை. ஆனால் இரட்டை இலையினுடைய மகத்துவத்தை, மகிமையை நான் சொல்கிறதுக்காக தப்ப வந்திருக்கேன். இரட்டை இலை இரண்டு, இந்த இரண்டுங்கிற சொல் யாரை குறிக்கும்? தாயை குறிக்கும். ரெண்டு சந்திரனுடைய வீடு. நாம் எழுதும் போதே ஊன்னு போடுவோம். ஊன்னா என்ன? பிள்ளையார் சுழி. அந்த ஊ என்ற எழுத்து வந்து ரெண்டு என்ற எண் மூலமாகத்தான் வந்துச்சு. அந்த ரெண்டுங்கிறது தான் பவர்ஃபுல்லான ஒரு வேர்டு, ஒரு எழுத்து. ஒருத்தருக்கு வந்து ரெட்டை குழந்தை பிறந்தால் கூட அதிர்ஷ்டம். அது ரெண்டுமே ஆணாக இருக்கணும், அதே மாதிரி ரெண்டுமே பெண்ணாக இருக்கணும். அது மிகப்பெரிய அதிர்ஷ்டம். அந்த கடவுளோட படைப்பில் நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த ரெண்டுக்கு எல்லாமே இருக்குது. நல்லது கெட்டது, இரவு பகல், இன்பம் துன்பம், பணக்காரன் ஏழை, எல்லாமே ரெண்டு ரெண்டாக பிரிச்சிருப்போம். அதே மாதிரி மிருகங்களாக இருக்கட்டும், பறவைகளாகட்டும், எல்லாமே நீங்கள் பார்த்தீங்கன்னா புலி மாதிரியே இருக்கும் பூனை, கழுது மாதிரியே இருக்கும் குதிரை. அதே மாதிரி தான் பள்ளியை பார்த்தீங்கன்னா முதலையை பார்க்குற மாதிரியே இருக்கும். இப்படி தான் இருக்கும். இந்த ரெண்டுங்கிறதுக்கு மிகப்பெரிய பவர்ஃபுல் உண்டு. புரட்சித் தலைவர் mgr அவர்கள் வந்து கட்சி ஆரம்பித்ததுமே என்ன சின்ன வைக்கலாம் அப்படின்னு டிஸ்கஸ் பண்ணும்போது ரெண்டுங்கிறத எடுத்துக்கிட்டார். ஏன்னா தாய். சரி, ரெண்டுன்னு விரல் காட்டி பார்த்தீங்கன்னா அதில் என்ன இருக்குன்னா வி. வீணா என்ன? வெற்றி. வி இங்கிலீஷில் வீணு, டபிள்யூஇன்னு சொன்னால் என்ன? நாம், ஆம், எல்லோரும், மக்கள் அப்படிங்கிற சிம்பிள் தான் இரட்டை இலை. தமிழ் சினிமா உலகத்தில் பார்த்தீங்கன்னா அந்த காலத்திலிருந்தே தியாகராஜ பாகவதர், பி யு சின்னப்பா, ரஜினிகாந்த், கமலஹாசன், அஜித், விஜய், தனுஷு, சிம்பு, இப்படி எல்லாமே ரெட்டை ரெட்டையாக தான் சொல்லிட்டு இருப்போம். அதே மாதிரி டேரக்டரில் பார்த்தீங்கன்னா கிருஷ்ணன் மஞ்சு சார், திருமலை மகாலிங்கம், தேவராஜ் மோகன், நிறைய பேர் இருக்காங்க. அதே மாதிரி மியூசிக் டேரக்டரில் பார்த்தீங்கன்னா விஸ்வநாதன் சார், ராமமூர்த்தி, சங்கர் கணேஷ், இந்தியில் பார்த்தீங்கன்னா கல்யாண்ஜி ஆனந்த்ஜி, லட்சுமிகாந்த் பேரியால், இந்த மாதிரி இரட்டையர்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ண படங்கள் எல்லாமே ஹிட்டு. அதே மாதிரி டேரக்டர்கள் சொல்லும்போது கே பாலச்சந்தர் சார், இயக்குனர் சேகரம், இங்கிட்டு இயக்குனர் இமயம் பாரதி ராஜா, ரெண்டு பேரும் ஒற்றுமையாக ஒரு கம்பேரிஷன் இருக்கும். அது மாதிரி டி ராஜேந்தர் சார், பாக்கியராஜ், இப்படி எல்லாருமே சொல்லிட்டு வர்றது, வெற்றி பெற்றவருடைய வாழ்க்கை வரலாறுலாம் பார்க்கும்போது எல்லாமே அதில் ஒரு இரட்டை இலை இருக்கும். இரண்டே வரியில் உலகத்தை அளந்தார் திருவள்ளுவர் திருக்குறள் மூலமாக. அதுவும் இரட்டை இலை தத்துவம் தான். டைரக்டர் பாலச்சந்தர் சாரை பார்த்தீங்கன்னா அவர் ரெண்டு படம் சிவாஜி சார் வச்சு பண்ணியிருக்காரு. ஒன்று வந்து நீலவானம், அது கதை வசனம். இன்னொரு படம் வந்து கதை வசனம் டைரக்ஷன் எதிரொலி. பாரதி ராஜா சார் அதே மாதிரி சிவாஜி சார் வச்சு ரெண்டு படம் பண்ணார். ஒன்று முதல் மரியாதை, இன்னொன்று பசும்பொன். அது மாதிரி ஜெகநாத் சாரை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரஜினி சாரை வச்சு ரெண்டு படம், கமலஹாசனை வச்சு ரெண்டு படம், சிவாஜியை வச்சு ரெண்டு படம், இப்படி பண்ணி இந்த ரெண்டுங்கிறது சினிமா உலகத்துக்கும் சரி, அரசியல்வாதிக்கும் சரி, எல்லாருக்குமே இது பொருந்தும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா தமிழக முதல்வர் எடப்பாடி சார் ஆகட்டும், ஓ பன்னீர்செல்வம் ஆகட்டும், ரெண்டு பேருமே சேர்ந்து இரட்டை இலை மாதிரி அவங்க ஆட்சி பண்ணிட்டு ரெண்டு பேரும் ஒற்றுமையாக நல்ல ஆட்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
ஒரு சின்ன ஒரு நகைச்சுவை சொல்கிறாங்க கேளுங்க. ரெண்டு டைரக்டர், ரெண்டு பெரிய டைரக்டர், அது யாருமே பேர் வச்சுக்கோங்க. ரெண்டு பேரும் வந்து உட்காந்து மீட் பண்ணி சினிமா உலகத்தை பற்றி பேசிக்கிட்டு இருந்தாங்க. அப்போ பேசிகிட்டு இருக்கும்போது இந்த அவங்க கூட வேலை பார்க்குற அசிஸ்டன்ட் டைரக்டரை பற்றி பேசிக்கிட்டு இருந்தாங்க. ஒன்று இவர் பார்த்தாரு, என் அசிஸ்டன்ட் டைரக்டர்லாம் மாங்காய் மடையாங்கன்னாரு. அவர் வந்து எங்க என்கிட்ட இருக்க வந்தாங்க பெரிய மாங்காய் மடையான்னாரு. அப்படியா பாருங்கன்னு ஒரு டைரக்டர் வந்து அவன் அசிஸ்டண்ட்டை கூப்பிட்டார். டே சுரேஷ்ன்னாரு. சுரேஷ் வந்தான். நேரம் இந்தாடா ஒரு நூறுரூவா இதை வச்சுக்கோ, நேராக போ வசந்தன்கோ போ, பெரிய கலர் டிவி பதினெட்டு இன்ச்சு வாங்கிட்டு வாடா போடா அப்படின்னாரு. சரி சார் அப்படின்னு ஓடியே போயிட்டான். பார்த்தீங்களா எவ்வளோ பெரிய மாங்காய் மட்டையாக இருக்கான், நூறுரூவாய்க்கு யாராவது டிவி வாங்க முடியுமா? சரி ஓகே தாங்க வாங்க மாட்டேன் அப்படின்னாரு. இருங்க ஏன் அசிஸ்டண்ட்டை கூப்பிட்றேன்னு இன்னொரு டேரக்டர் கூப்பிட்டாரு. அவன் வந்தான், சூரியன்னு தான் அவன் வந்துட்டான். என்ன சார் அப்படின்னா, நேராக நீ காரை எடுத்துட்டு வீட்டுக்கு போ, என் ஒய்ஃப் கிட்ட போய் நான் எங்கே இருக்கேன்னு கேட்டு வா போ அப்படின்னு. ஓகே சார் அப்படின்னு போயிட்டான். வெளியே வந்து ரெண்டு அசிஸ்டன்ட் டேரக்டர் மட்டும் பேசிக்கிட்டு இருக்காங்க. என்னடான்னு எங்கள் டேரக்டர் மாங்காய் மடையான்னா, அவன் வந்து எங்கள் டேரக்டர் மாங்காய் மடையன்டான்னா. என்னடான்னா எங்கள் டேரக்டர் வந்து டிவி வேண்டாம் சொன்னார், ஆனால் என்ன டிவின்னு சொல்லலை, சோனி டிவியா பிபிஎல்ல என்னென்னு அவர் சொல்ல மாட்டேங்கிறாரு, பேர் தெரியாமல் எப்படா போய் வாங்குறதுன்னா இவன். இவன் என்ன சொன்னாடான்னா, எங்கள் டேரக்டர் கையில் தான் செல்ஃபோன் இருக்குல்ல, ஃபோன் பண்ணி அவன் ஒய்ஃப்கிட்ட வந்து நீங்கள் நான் எங்கே இருக்கேன்னு கேட்க வேண்டியதானே, அதை விட்டு போட்டு என்னை போய் காரை எடுத்துகிட்டு போய் பெட்ரோல்லாம் போட்டு போய் பார்த்துட்டு வா கேட்டுட்டு வான்னு சொல்கிறாரு. எங்கள் டேரக்டர் தான்டா வாங்க மாட்டேன்னு இவங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டாங்க. இது வந்து இந்த இரட்டையர்கள்ங்கிற விஷயத்துக்காக சொன்ன ஒரு நகைச்சுவை பகுதி. இரட்டை இலை தத்துவம் என்னென்னா ஒரே ஒரு விஷயந்தான், நீ புத்திசாலியை ஜெயிக்கணுமா முட்டாளா நடி, முட்டாளை ஜெயிக்கணுமா நீ புத்திசாலியாக நட. இதுதான் வாழ்க்கையுடைய தத்துவம். இந்த மாதிரி ப்ரோக்ராம் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.